நெகேமியா 1:11.
ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற
உமது அடியானாகிய ஜெபத்தையும் உம்முடைய நாமத்துக்கு
பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற
பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற
உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக.
போதும். கடைசி ஜெபத்தை எப்படி முடிக்கிறாருன்னா, உமது அடியானின் ஜெபத்தையும் அப்படின்னு எதை சொல்றாருன்னா, இதுக்கு நான் உமக்கு முன்பாக பாவத்தை ஒத்துக்கொண்டேன், உம்மை நான் துக்கப்படுத்தினது, உங்க வார்த்தை மீறி நடந்தே ஒத்துக்கிட்ட ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்காக எனக்கு கெஞ்சி பிரார்த்தித்திருக்கிறேன், இந்த ஜெபத்தெல்லாம் நீ என்ன செய்திருக்கிறீர், கேட்டிருக்கிறீர். அடுத்து என்ன சொல்றாராம், உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியானின் ஜெபம். ரெண்டாவது என்ன கடைசி ஜெபத்தில் முடிக்கிறாரு, இதுவரைக்கும் பாவத்தை ஒத்துக்கிட்டு இரக்கத்துக்காய் ஜெபித்த நெகேமியா கடைசி சொல்றாரு, இதுவரைக்கும் உங்க வார்த்தை கீழ்ப்படியாம உங்க நாமத்துக்கு பயப்படாம துணிகரமா நடந்துட்டோம். ஆனா இப்ப நான் ஒரு பொருத்தனை பண்றேன் ஆண்டவரே, இனி இப்ப நாங்க செஞ்ச பாவத்தெல்லாம் நீங்க மன்னிச்சு எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை திரும்ப நீர் தூக்கி நிறுத்துவீரானால், நீர் எங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை கொடுப்பீரானால், அந்த புதிய வாழ்க்கையில உமக்கு பயந்து நடப்போம், உமக்கு பிரியமா நடப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. மூணாவது, பரிசுத்த வாழ்க்கைக்கு அர்ப்பணித்தார். இது ரொம்ப முக்கியம். பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு கேட்பது மாத்திரம் அல்ல, ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் கர்த்தருக்கு, ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். நான் இனி உமக்கு பிரியமா வாழுவேன் ஆண்டவரே. பாடுறோம்ல, நம்புங்கப்பா உங்க பிள்ளைனா நம்புங்கப்பான்றோம் இல்ல, ஜபத்தோட ஒப்பு கொடுக்குறோமா? என்ன நம்புங்க ஆண்டவரே, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் பொய் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே, இனி இந்த பணம் எனக்கு வேணாம் ஆண்டவரே, இனி இந்த இச்சைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், இனி தப்பு நான் பண்ண மாட்டேன், இனி இந்த ஒழுக்கக்கேடு என்கிட்ட வராது, இனி இந்த வார்த்தை என் வாயில வராது, இனி இந்த சுவாபத்தை நான் இனிமேல் நான் ஜெயிச்சிருவேன், என்னை மன்னிங்க, இனி ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுப்பீரானால், என்னை திரும்ப தூக்கி நிறுத்துவீரானால், என்னை பரிசுத்தப்படுத்துவீரானால் நம்ம பிரியமா வாழுவேன் ஆண்டவரே. நெகேமியா அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பை ஒப்பு கொடு. அதான் தேவன் எதிர்பார்க்கிறாருங்க. ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவிட்ட கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட விபச்சாரி கொண்டு வராங்க. அவ போக்கு சொல்ல இடமே இல்லை. அவளை கையும் மெய்யுமா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அவளை அங்கே கல்லெறிஞ்சு கொண்டிருக்கலாம். இவன் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறதுக்கு இவளையும் கொல்லணும் இயேசுவையும் குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக நேரா இயேசுவை கூட்டிட்டு வராங்க. கூட்டம் சொல்றாங்க, மோசேயுடைய பிரமாணத்தின்படி கையும் மெய்யுமா விபச்சாரி கை பிடிக்கப்பட்டா அவர் என்ன செய்யப்படணும்? கல்லெறிந்து கொல்லப்படணும். நீர் என்ன சொல்லுகிறீர்? அப்புறம் இயேசு சொல்லுவாரு, நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான், உங்கள் பாவம் இல்லாதவன் முதல்ல.
அம்புட்டு பையனும் கல்லை கீழே போட்டு, ஏன்னா அவ அவன் மூட்டை மூட்டையா வச்சிருக்கான் பின்னாடி. சொல்றவனா உன் முதுகுல இருக்கிறத பார்க்காம அடுத்த முதுகுல இவன் அவன் 1000 முதுகுல மூட்டை வச்சிருக்கிறான், பாவ மூட்டை. அதெல்லாம் சுமந்துக்கிட்டே யார் முதுகுல இருக்கிறத பார்த்தான்? அந்த பாவியான ஸ்திரீயோட முதுகை பார்த்தான். ஏன் சொன்னாரு, முதல்ல பாவம் இல்லாதவன் கல்லை அவன் மேலே போனா அத்தனை பேர் கல்லை அவன் மேலே போடுற பதில் கீழே போட்டு போயிட்டான். ஏன் தெரியுங்களா? இவன் ஆண்டோடி சொல்லிட்டார், இவனுக்கு புரிஞ்சிருச்சு, அவருக்கு தெரியும். இதுக்கு மேல நின்னோம்னா நம்ம யாருன்னு ரிசல்ட் சொல்லிடுவாரு. அம்புட்டு பையனு கல்லை நம்ம மேலே திருப்பிடுவான். எதுக்குடா நமக்கு வம்பு, தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகட்டும்னு கல்லை கீழே போட்டு போயிட்டான். இப்போ ஏசு சுற்றி பார்த்தா அவன் மட்டும் நிற்கிறான். ஏசு கேட்குறாரு, ஏமா ஒருத்தர் மேலே கல் போடலையா? இல்லாண்டர், யாரும் நியாயம் தீர்க்கல. இப்போ அவளை பார்த்து ஏசு சொல்றாரு, யோவான் 8:11 வாசிங்க.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள்.
இல்லை ஆண்டவரே என்றால் இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை,
நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை.
நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
இயேசு சொல்றாரு, நானும் ஆக்கினைக்குள்ளாக, அவன்ல ஆக்கினை தீர்க்கல அப்படின்னா அவன்கிட்ட பாவம் இருந்துச்சு. அப்ப இயேசு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கல, இயேசு பாவம் இருந்துச்சா? இல்ல. இயேசு பரிசுத்தமுள்ள தெய்வம், நியாய தீர்ப்பு செய்ய தகுதியுள்ளவர். ஆனா இயேசு ரட்சகராய் வந்தார், இப்போ ரட்சகராய் இருக்கிறார். நம்ம நியாயம் தீர்ப்பது இயேசு விருப்பமே இல்லை. நீங்க புலம்பல்ல வாசித்தீங்கன்னா அவர் நம்ம சஞ்சலப்படுத்தினாலும் மனப்பூர்வமா அதை செய்யறது இல்லையா. சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில சில நெருக்கத்தையும் உபத்திரவத்தையும் வேதனையும் சமாதான குறைச்சலையும் கர்த்தர் ஏன் அனுமதிக்கிறாருன்னா நம்ம சீர்படுத்ததான். ஆனா மனப்பூர்வமா அதை செய்து அவருக்கு தெரியும். நம்ம சில நேரத்தில் பிள்ளைகளை அடிச்சிடுவோம், ஆனா உள்ளம் கலங்கும், கொஞ்சம் வேகமா அடிச்சிட்டேன். அடிச்சது யாரு? அடிக்கும்போது எங்க போச்சு? ஆனா ஏன் அடிச்சோம்? பிள்ளை சீர்படணும்னு தான் அடிச்சோம். ஆனா உள்ளம் மனப்பூர்வமா என்ன செய்யல, அடிக்கல. அதே போல நம்ம தகப்பனும் மனப்பூர்வமா நம்மளை அடிக்கல, வேற வழி இல்லாம தான் நம்மளை அடிக்கிறாரு. அப்ப இயேசு நியாயத்தீர்ப்புக்கு எல்லா தகுதியும் உள்ளவர், ஆனா அவளை நியாயம் தீர்க்கல. ஏன்னா இயேசுவுக்கு நியாயத்தீர்ப்பு இப்ப முக்கியம் இல்லைங்க. அவளை பார்த்து சொன்னாரு, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இனி பாவம் செய்யாத, உனக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுத்துட்டேன், நீ செஞ்ச எல்லா அக்கிரமத்தையும் மன்னிச்சிட்டேன், இனி உனக்கு புது ஆரம்பம். ஆனால் ஒரு கமிட்மெண்ட் எனக்கு நீ கொடுக்கணும், இனி நான் என்ன செய்ய மாட்டேன் சொல்லிட்டு நீ கிளம்பு. நான் நினைக்கிறேன் அவ சொல்லியிருப்ப காலை பிடிச்சிட்டு, இதுக்கு மேல நான் பாவம் செய்வேன் ஆண்டவரே, எவ்வளோ பாவத்தையும் அத்தனை தண்டனைக்கும் அழிவுக்கும் காரணமா இருந்த என்ன மன்னிச்சு எல்லாத்தையும் தொடச்சிட்டு எனக்கு புது வாழ்க்கை கொடுத்துருக்கிறீங்க, இனி நான் பாவம் செய்வேனா? இனி வாழ்ந்த யாருக்கு வாழுவேன்? அல்லேலூயா.
வேதம் சொல்லுது 2 கொரிந்தியர் 5:17, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவை ஒளிந்து போயின. இந்த பாவியான ஸ்திரீ அந்த கம்யூனிட்டோட போனான். ஏன் தெரியுங்களா? நீங்க வாசிங்க அந்த யோவான் 8ஆம் அதிகாரத்தில், அதை மாத்திரம் வாசிங்க, நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு அற்புதமான அந்த வார்த்தை அது. யோவான் 8 10வது வசனத்தை 9வது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள்.
ம் ம் ம்
இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள்.
ம் அந்த அந்த பிக்சரை கொஞ்சம் அப்படி கற்பனை கொண்டு வாங்களேன். இயேசு இங்கே உட்காந்துருக்கிறாரு, ஸ்திரீ நிற்கிறா, கூட்டம் நிறையா வந்துருச்சு. இப்போ இயேசு பேசுகிறாரு, எல்லாம் கல்லை போட்டு போயிட்டாங்க. இயேசு தனித்திருந்தார். இயேசு அப்போனா தனிமையாக சீசல் அந்த இடத்துல இல்லை, இயேசு தனித்திருந்தார். ஸ்திரீ நடுவில் நின்றாள். அப்புறம் என்னங்க அர்த்தம்? எல்லாம் கல்லை போட்டு போயிட்டான். இயேசு நிமிர்ந்து பார்த்தா ஸ்திரீயை தவிர இயேசு அந்த பெண் நிற்கிறா. இப்போ இவளை என்ன சொல்லணும்? ஸ்திரீ இயேசுக்கு முன்பு நின்றாள் அப்படிதானே சொல்லணும். வேதம் என்ன சொல்லுது? நடுவில் நின்றாள். யாருக்கு நடுவில் நிற்கிறா இவ? யாருக்கு நடுவில் நிற்கிறா? இங்க யாருமே இல்லையே, இவ தனியா தான் நிற்கிறா. நடுவில் நின்றா அப்படின்னா இவ்வளோ நேரம் இயேசுக்கு வெளியே இருந்தா. என்னைக்கு இவ பாவம் மன்னிக்கப்பட்டுச்சோ யாருக்கு நடுவில் வந்துட்டா? இயேசுக்குள் வந்தால் புது சிருஷ்டியாக திரும்பி போனாள். ஹல்லேலூயா. நீ எனக்குள்ள வந்துட்ட அப்படின்னா இனி பாவம் செய்யாத. கர்த்தர் சொல், நீ எனக்குள்ள இருக்கிறன்னா பாவம் செய்யாத. ஏன்னா ஏசாயா 59:2 சொல்கிறது, நம்முடைய அக்கிரமங்களே நமக்கும் அவருக்கு இடையில எதை உண்டாக்குதான். இப்போ இயேசுவும் இந்த பெண்ணு தனியா இருந்தாங்க, பாவங்கிற பிரிவினை இருந்துச்சு. இயேசு இதெல்லாம் நீக்கிட்டாரு. நீ இனிமேல் சுவரை கட்டாத, நீ கட்ட மாட்ட அப்படின்னா எனக்குள்ள வந்துடலாம். இவன் நேரம் இயேசுக்குள்ள வந்துட்டான். நான் உமக்குள்ள இருக்கிற ஆண்டவரே, நான் பழையவள் எல்லாம் ஒளிந்து போயினேன், இனி நான் புது மனுஷியா வாழுவேன். அல்லேலூயா. என் பழைய சுவாபம், என் பழைய பாவம், என் பழைய அருவருப்பு, சாட்சி இல்லாத என் வாழ்க்கை, உங்க வார்த்தை மீறி நடந்த வாழ்க்கை, ஜெபம் இல்லாத என் வாழ்க்கை, வேதத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லாம வாழ்ந்த வாழ்க்கை, வேதத்தை அசட்டை பண்ணி வாழ்ந்த வாழ்க்கை, நீ எல்லாம் மனம் திரும்புறேன், நான் புதிய மனுஷனை வாழ ஒப்பு கொடுக்குறேன். அப்படி கமிட்மெண்ட் நீ கொடுப்பீர்களானால், பரிசுத்த வாழ்க்கை அர்ப்பணிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை மகிமையாய் நடத்துவார். அல்லேலூயா. நெகேமியா இப்படிதான் ஜெபத்தை முடிச்சான். ஜெபத்தை முடிச்சான். நீ தொடர்ந்து நெகேமியா வாசித்து பாருங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ராஜாவிட்ட பேசுறாரு. ராஜா நெகேமியாவுக்கு லெட்டர் கொடுக்குறான், வேணுங்கிற பொருள் கொடுக்குறான். நெகேமியா பிரயாணத்தை ஆரம்பிக்கிறாரு. அங்க போய் 52 நாள் அலங்கத்தை கட்டி முடிச்சுட்டு எருசலேம் அலங்கோலமானது மகிமையா மாறிடுச்சு. அல்லேலூயா.